Hello guys, welcome to Addu's Album. இப்போ போனா வந்து திரும்பவும் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா கொஞ்சம் பொங்கல் ஷாப்பிங்லாம் இருந்துச்சு. ஸோ எல்லா ஒர்க்கையும் சேர்த்து வச்சுட்டு ஒன் டைமாக முடிச்சிடலான்ட்டு தான் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் காலேஜ் வர வேலை இருந்துச்சு. எம்எட் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஸோ அதோட சர்டிஃபிகேட்ஸ் பேலன்ஸ் வாங்க வேண்டியிருந்துச்சு. குட்டுவை தூக்கிட்டு நம்ம போய் அதை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து தப்பாக கிடச்சதுனால எங்களால் அந்த சர்டிஃபிகேட்ஸுமே கலெக்ட் பண்ணிக்க முடியல. இங்கே வந்ததுக்கான பலன் நம்ம அட்டுக்குட்டி விளையாண்டது தான்.
பால் அடியில போயிடுச்சு. நம்ம வீடியோ எடுக்கும் போது தான் எல்லாம் பண்ணுவாங்க.
இந்த பாலு குட்டி பாலா?
குச்சி விட்டு பால் எடுக்கிறாராம் தலைவர், தெரியுதா இல்லையா உனக்கு?
தெரியுது தெரியுது.
மூளையெல்லாம் உனக்கு தெரியலையா? என்ன ஒரு அறிவு. ம்.
கிளாப் பண்றாங்களா? இது விளையாட தான் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன் நம்ம இப்ப.
பண்ண கழுவி ஊத்துது.
அட்டு சின்ன பிள்ளையா இருக்கும்போதுலேருந்து நான் வெளில கிளம்புனேன்னா ஏதாச்சும் அவனுக்கு ஒரு கிளுகிளுப்பு மாதிரி ஏதாவது ஒரு குட்டி பொம்மை அது மாதிரி பேக்கில் வச்சு கேரி பண்ணுறது எனக்கு பழக்கம். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்கே போனாலும் கையில் ஒரு விளையாட்டு ஜாமான் எடுத்துகிட்டு தான் வெளில வராங்க. இந்த பால் எப்படி காருக்குள்ளே வந்துச்சுன்னே தெரியல, எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
காத்துல சரி, அம்மாவுக்கு பாய் சொல்லு போட்டு.
அதெல்லாம் சொல்லி அவன்.
பாய் சொல்லு.
வாட்டும், ஏன் அழுவுற?
பால் விளாடணுமா?
ஐயோ, காலேஜ் வந்து விளையாட மாட்டோம் வந்தோம், மாட்டோம் போலாம்.
விளாண்டுட்டு போமா? ஆ சரிப்பா, கொஞ்ச நேரம் விளாண்டு.
கொஞ்ச நேரம் விளையாட போறீங்களா? அட பாவிங்களா, உங்களை நம்பி சாப்பிட வந்தா சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
சோரா நோ சான்ஸ் நெவர்.
கண்ணை தொடச்சிட்டு போய் பாரு விளையாடுறது. அங்க ஒரு கண்ணை தொடச்சு விளையாட போய் பாரு ஆட்டோ.
ஆச் பூஜ் சந்தன பூ.
அட கடவுளே,
ஒரு வழியாக நம்ம அட்டுக்குட்டி எப்படியோ சமாதானம் பண்ணி தூக்கிட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். இங்கே அட்டு குட்டு ரெண்டு பேரையும் வச்சு சாப்பிட்றது எவ்வளோ டஃப்பு அப்படின்னு பாருங்கள். நியூ பார்ன் விசஸ் டோட்லர் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. பட் ஓகே தான். ஏன்னா அட்டு வந்து சின்னதாக இருக்கும்போது ரொம்ப அழுவான், சேட்டை பண்ணுவான். குட்டு அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணான். ஸோ எங்களால் சாப்பிட்ற அளவுக்கு மேனேஜ் பண்ண முடிஞ்சிச்சு. எல்லோரும் சேர்ந்து இந்த மாதிரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது.
அட்டு வீடியோ ஹாய் சொல்லு. ஹாய் அட்டு வீடியோ.
நம்ம அட்டு வந்து ஆஸ் யூஷுவல் எதுவும் சாப்பிட மாட்டாங்க, எக்கு அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் செம்ம ஜாலி தான். முடிச்சுட்டு வெளில வந்து கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். இங்கே வந்து கார் பார்க்கிங்க்கு ப்ளேஸ் இருந்ததுனால வினோ குட்டு இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் போனியும் அதுக்குள்ளார போயிட்டு கொஞ்சம் பொங்கல் ஷாப்பிங் சொன்னேன் இல்லையா, ஸோ அதை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாத்திரம்லாம் இருந்துச்சு. எனக்கு வந்து குட்டி குட்டியாக ரெண்டு பானை எடுக்கணும் அப்படின்ட்டு தான் மைண்டில் இருந்துச்சு. ஸோ நம்ம தேவையான குட்டி பாத்திரம் ரெண்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ பொங்கலுக்கு வந்து எனக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ புது பாத்திரம் எடுத்து பொங்கல் வைக்கிறது ஒரு ஸ்பெஷல் தான் இல்லையா. ஃபஸ்ட்டு சில்வர் எடுக்கலாம் அப்படின்னு தான் பிளானு. பட் பித்தளை எடுத்து பார்த்தோன்னா ரெண்டுத்துக்கும் ஒன்றும் பெரிய அமௌண்ட்டில் வித்தியாசம் இல்லாததுனால சரி ஓகே அப்படின்ட்டு இதே எடுத்துக்கிட்டோம்.
இங்க பாரு அட்டு அட்டு சிரிச்சு காமி.
இங்க பாரு, இங்க பாரு.
என்ன கடை இது?
சிரிச்சுக்காமி.
நீ பாட்டுக்கு போற, உனக்கு தெரிஞ்ச கடை மாதிரி. இங்கே போடுறா, இங்கே போடுறா. ஏ அட்டு, எங்கே போற? ஐக்கியம் வாங்க போறியா? புடி புடிங்க, அதை புடிங்க.
நாங்கள் பொங்கல் பானை வாங்கினதுக்கப்புறமா கார் ஏறலாம் அப்படின்ட்டு இந்த பார்க்கிங் ஏரியாவுக்கு நடந்து வந்துட்டு இருந்தோம். அந்த டைமில் அப்பா வந்ததுனால அடுவை வந்து பைக்கில் கூட்டிகிட்டு வந்தாங்க. குறுக்க வந்து பிளாக் பண்ணி ஸ்டாப் பண்ணாங்க. இவன் பாட்டுக்கு அங்கேருந்து ஒரு கடையில் இறங்கி ஓடியே போயிட்டான். அவனுக்கு ஜெனிஃபர் சொல்லிட்டு அங்கே ஒரு ஸ்வீட் ஸ்டால் இருக்குது, அது அவனுக்கு நல்லாவே தெரியும். மயிலாடுதுறையில் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. அது எப்படி தான் அந்த லோகோ அவன் கண்டுபிடிக்கிறான்னு தெரியல. இங்கே ஐஸ்கிரீம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு ஏறி ஓட ஆரம்பிச்சிட்டான். இங்கே ஒரு போனா வேறு கூப்பிட்டு கூப்பிட்டு சாக்லேட் வாங்கி கொடு, ஐஸ்கிரீம் வாங்கி கொடு சொல்லிட்டு இருந்தான்.
வாங்கிட்டியா கேக்கு?
பொறுமையா சாப்பிடு.
ஏய் அட்டு, இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மா பாரு.
நல்லாக்கா வீடியோவை.
இந்த மாதிரி சமத்தா தூங்கினா குழந்தைங்களை தூக்கிட்டு போய் எவ்வளோ ஆசையாக இருக்குது. அதை விட்டு நை நைன்னு கத்திட்டு இருக்கு எப்போ பார்த்தாலும்.
என்னடா இது, அடு திடீர்னு வித்தியாசமாயிட்டான்.
கை கையை வந்து ஒரு கை தான் வரணும், ஒரு கை தான் யூஸ் பண்ணணும்.
மண்டவட ஃபுல்லா எங்கடா?
அந்த மேலே திருப்பி தான் சாப்பிடணும்.
அட்டு நல்லா இருக்கா?
நல்லா கடி யம்மியா.
இங்கே பாரு, நல்லா இருக்கா? ம்.
அப்புறம் அப்பா அம்மா சொன்னாங்க நாங்களும் வரிசை வைக்கிறதுக்காக உங்களோட வந்துடுறோம் அப்படின்ட்டு. அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம குட்டு வந்து அழகாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இதுதான் அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி அவங்க அப்பா கூட வீடியோஸ் எடுக்கிறதெல்லாம். நான் அப்படியே கேப்சர் பண்ணிக்கிட்டு அதில் என்ஜாய் பண்ணுறது. நம்ம அட்டு வந்து அங்கங்கேயும் போன டயர்டில் தூங்கிட்டாங்க. ஸோ குட்டுவை கொஞ்சம் கேர் பண்ண முடிஞ்சுது. எப்போவுமே நாங்கள் அட்டு முழிச்சிருக்கும் போது குட்டு தூக்க மாட்டோம், கொஞ்ச மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். ஏன்னா அவங்க ஏங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சேம் அவங்க அப்பாவுமே அப்படி தான். ஏன்னா அவங்களுக்கு எப்படியும் நம்ம அந்த மாதிரி ஃபீல் பண்ண வச்சிடக்கூடாது இல்லையா? அதனால நாங்கள் அவங்கள கேர் பண்ணிக்கிறதான் பார்ப்போம். இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விவரம் தெரியறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால பின்னாடி இவங்களை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஐடியா தான். ஸோ இப்போ அப்பா அம்மாவும் நம்ம கூட ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்க குட்டுவும் அம்மாவுக்கும் அப்படி ஒரு பாண்ட் இருக்குது. ஏன்னா அவங்க குட்டி பிள்ளையா இருக்கும்போது பிறந்ததுலேருந்து அவங்கக்கிட்டே அவன் இருந்ததுனாலயா தெரியல, கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்டேயே ஒட்டிப்பான். பாருங்கள் நம்ம அட்டு எப்படி தூங்கிட்டாங்கன்ட்டு.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது பானையில் பொங்கல் எப்படி பொங்குச்சுன்னு பொங்கல் விளாக்ல பார்க்கலாம். See you.